அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை, பூர நட்சத்திரம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும், மாலை மூணு முப்பது மணி முதல் நாலு முப்பது மணி வரையிலும். புதுசாக பார்க்குறவங்க நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்து தினபலன் மட்டும் இல்லாமல் முக் ராசிக்குரிய ஜாதகத்துக்குரிய நிறைய சந்தேகத்துக்குரிய video பதிவுகள் பதிவும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்க நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. மேஷம், இன்று ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக அமையும். பணம் செலவாகக்கூடிய நாள். மனைவி மற்றும் குழந்தைகளுடன் பொழுதுபோக்கக்கூடிய இனிய நாளாக அமையும். இன்று சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. ரிஷபம், ஹோட்டல், சினிமா என்று பொழுதுபோக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். வீட்டில் மகிழ்ச்சி நிச்சயமாக நிலவும். மருந்து மாத்திரை வாங்கக்கூடிய செலவும் உண்டு. மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. மிதுனம், நீங்கள் எதிர்பார்த்திருந்த தகவல்கள் ஃபோன் மூலம் நல்ல தகவல் வரும். உறவினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய நாளாக இன்று அமையும். ஏதாவது அவர்கள் சொல்லி பிரச்சனை வீட்டில் வராமல் பார்த்துக்குங்க. மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. கடகம், வீணான வாக்குவாதங்கள் இன்று ஏற்படலாம். பொறுமையாக இருப்பது வீட்டில் மகிழ்ச்சியை தக்க வைக்கும். வாகனத்தில் பயன் பயணம் செய்வதை தவிர்ப்பது இன்று நல்லது. கருப்பு நிறம் தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. சிம்மம், மொபைல் உடைவது இல்லை ரிப்பேர் ஆகக்கூடியது நடக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணம் செலவாகக்கூடிய நாள் இன்று. மொபைல் மாற்றுவது இல்லை சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். மஞ்சள் மற்றும் பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. கன்னி, புது சப்பல் ஷூ வாங்கக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களுக்கு, அதாவது பெண் பிள்ளைங்களுக்குன்னா கொலுசு வாங்கக்கூடிய நாளும் இல்லை அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய நாள். சிலருக்கு பணம் கிடைக்கும் நாளாக அமையும். வெள்ளை நிறம் தவிர்ப்பது நல்லது. துலாம், வீட்டில் வந்து பிள்ளைங்களுக்கோ பிள்ளைங்களோடையோ இல்லை மனைவியோடையோ சண்டை போடக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். இல்லை குழந்தைகள் இந்த பொருள் வாங்கித்தர வேண்டும் என்று அடம்பிடித்து வாங்கக்கூடிய நாள், அதாவது செலவு செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம், நீ ரொம்பவே டென்ஷனாக இருப்பீங்க. வீட்டில் வந்து சகோதரருக்குள்ள பிரச்சனை வரலாம். அதனால் அமைதி வந்து ரொம்ப நல்லது. வாகனம் ஓட்டும்போது கவனமாக போவது நல்லது. சிவப்பு நிறம் தவிர்ப்பது இன்று சிறப்பு. தனுசு, மனைவி மற்றும் குழந்தைகளுடன் வெளியூர் பயணம், ச வெளியே எங்கேயாவது போய்ட்டு வருவது, அதாவது கோயில்கள் கூட போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இல்லை ஹோட்டல் போய்ட்டு வருவீங்க. வாகனத்தில் பயணம் செய்யக்கூடிய நாள். வீட்டில் உள்ளவர்களை சந்தோஷப்படுத்துவீர்கள். இன்று வெள்ளை நிறம் தவிர்ப்பது நல்லது. மகரம், வீணாக செலவு செய்கிறோம்னு வருத்தப்படக்கூடிய நாள். உறவினர்கள் வீட்டுக்கு வருவார்கள். மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதும் இல்லை உங்களுக்கு பரிசாக கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். கருப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. கும்பம், கணவன் மனைவிக்குள் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். சிலருக்கு கடன்காரங்கள் வீட்டுக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நாளாக அமையும். மன உளைச்சல் ஏற்படலாம். கருப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. மீனம், வேறு வேலை தேடலாமா அப்படிங்கிற ஆலோசனையில் வீட்டில் பேசிகிட்டு இருப்பீங்க. புதிய முயற்சி செய்வதை கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது. ஃபோன் மூலமாக பிரச்சனைகள் வரக்கூடிய நாளாக அமையும். மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. செய்வினை பாதிப்பு ஒவ்வொருத்தருக்கும் யார் யாருக்கெல்லாம் பண்ண முடியும், இல்லை யார் யாரெல்லாம் செய்த வினைக்கு பாதிப்பு அடைஞ்சிட்ருக்காங்க, அந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அந்த செய்வினை பாதிப்பிலிருந்து தப்புவது எப்படி அப்படிங்கிற video பதிவும் இருக்குது. யாரும் நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் பயன்பெற வைங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.